அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல kannyakumari மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட karuthukanipu முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். kannyakumari மாவட்டம் தென் தமிழ்நாட்டுல அமைஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான மாவட்டம். இங்க மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள்ல இரண்டு தொகுதிகள்ல அதிமுக கூட்டணியும் நான்கு தொகுதிகள்ல திமுக கூட்டணியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அப்போ வெற்றி பெற்றாங்க. சோ kannyakumari மாவட்டத்தை பத்தி ஒன்லைன்ல சொல்லணும் அப்படின்னா இங்க தேசிய அரசியல் தான் எடுபடும். பொதுவாவே இங்க தேசிய கட்சிகளான காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் தான் வாக்கு வங்கி அதிகம். அதிமுக பலம் வாய்ந்த காலத்திலயும் சரி, திமுக பலமா இருந்த காலத்திலயும் சரி, இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக மற்றும் காங்கிரஸ் இந்த ரெண்டு கட்சிகள் தான் டிசைடிங் ஃபேக்டரா இருந்திருக்காங்க, வெற்றியும் பெற்றிருக்காங்க. சோ முதல்ல என்னென்ன சட்டமன்ற தொகுதிகள் வருது அப்படின்றத முதல்ல பார்ப்போம். kannyakumariயில் வருகின்ற சட்டமன்ற தொகுதிகள் kannyakumari, நாகர்கோயில், குளச்சல், பத்மநாபபுரம், விளவன்கோடு, கிள்ளியூர். சோ இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் தான் kannyakumari மாவட்டத்தை உள்ளடக்கிய தொகுதிகள். சோ இங்க கலெக்ட் பண்ணப்பட்ட சாம்பிள்ஸை இப்ப நம்ம லைனா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். kannyakumari மாவட்டத்தில் வருகின்ற முதல் சட்டமன்ற தொகுதியா kannyakumari சட்டமன்ற தொகுதி. பொதுவாகவே இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஹிந்து கன்சால்டேஷன் அப்படின்றது ஒரு பிரதான விஷயமா பார்க்கப்படுது. kannyakumari மாவட்டத்தை நீங்க எடுத்துக்கிட்டாலே மத அரசியல் இங்க ரொம்ப ரொம்ப பீக்ல இருக்கும். காங்கிரஸ் மற்றும் பாஜக ஆகிய கட்சிகள் இருவேறு விதமா இந்த மாவட்டத்துல பார்க்கப்படுது. காங்கிரஸ் கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான கட்சியாகவும், பாஜக இந்துக்களுக்கு ஆதரவான கட்சியாகவும் இந்த மாவட்டத்துல இருக்கு. சோ அதுதான் இங்க இருக்கிற ரிலீஜியஸ் போலரைசேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வழிவகுக்குது. பாஜக எந்த அளவுக்கு இந்த மாவட்டத்துல தங்களுடைய ஹிந்து போலரைசேஷனை பண்ணுதோ அதே அளவுக்கு ஈக்குவலா காங்கிரஸ் பிற வாக்குகள், அதாவது கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமிய வாக்குகளை ஒருங்கிணைக்குது. இதற்கு நடுவுல தான் நாம் தமிழர் போன்ற சிறிய கட்சிகள் தங்களுடைய பர்ஃபார்மன்ஸை அந்த மாவட்டத்துல இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. சோ இப்பொழுதும் அந்த ரிலீஜியஸ் போலரைசேஷன் kannyakumari மாவட்டத்துல இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது வேற விதமா எதிரொலிக்க போகுது அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். சோ இந்த kannyakumariயை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவர்களினுடைய வாக்குகள் விசஸ் இந்துக்களினுடைய வாக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பைபோலார் பாலிடிக்ஸா தான் இருக்கு. காங்கிரஸ் கட்சி எந்த கூட்டணிக்கு போதோ அந்த கூட்டணிக்கு தான் கிறிஸ்தவர்கள் பெரும்பாலும் வாக்களிப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல காங்கிரஸ் கட்சி கடுமையான பின்னடைவு சந்திச்சு பல இடங்கள்ல தோல்வி அடைஞ்ச போதிலும் இந்த kannyakumari மாவட்டத்துல மட்டும் அவங்க கணிசமான இடங்கள்ல வெற்றி பெற்றாங்க. அதற்கு காரணம் இங்க இருக்கிற கிறிஸ்டியன் கன்சால்டேஷன். அதே சமயம் பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பது சதவீத வாக்குகளை இந்த மாவட்டத்துல வச்சிருக்கு. அதிமுக பல தேர்தல்கள்ல இங்க இருக்கிற பல தொகுதிகள்ல மூணாவது இடம் போய் தோல்வி அடைஞ்சிருக்கு. சோ kannyakumariயில கலெக்ட் பண்ணப்பட்ட சாம்பிள்ஸ் முன்னூத்தி அறுபத்தி மூணு. இதுல A D M K one thirty eight, D M K eighty six, T V K one one eight, others twenty one. Percentage wise A D M K thirty eight percentage, T V K thirty three percentage, D M K twenty three percentage, others six percentage.
சோ பர்சன்டேஜ் நம்ம பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரியுது, இங்க பைபோலார் பாலிடிக்ஸ் தான் நடக்குது. மும்முனை போட்டியா இது இருந்தாலும் இரு முனையில தான் வந்து மக்கள் வந்து வாக்களிக்க தயாரா இருப்பதை இந்த சாம்பிள்ஸ்ல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதாவது அதிமுக முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் எடுக்கிறது, அவங்க கடந்த முறை நாற்பது பர்சன்டேஜ் கிட்ட எடுத்தாங்க, அதை அவங்க தக்க வைக்கிறாங்க. அதே சமயம் tvk முப்பத்தி மூணு பர்சன்ட் எடுக்கிறதுக்கு காரணம் இது dmk பிளஸ், அதாவது காங்கிரஸ் திமுகவினுடைய ஓட்டு. ஒரு விஷயத்த நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன், admk அப்படின்னு இருக்கிறது admk பிளஸ் பிஜேபியினுடைய ஓட்டு, இங்க dmk இருக்கிறது dmk பிளஸ் காங்கிரசினுடைய ஓட்டு. சோ dmk பிளஸ் காங்கிரசினுடைய ஓட்டுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்டேஜ்க்கு மேல tvk வந்து டேமேஜ் பண்ணுது. அதர்ஸ் கிட்ட இருந்தும் பர்சன்டேஜ் எடுக்குது, admk கிட்ட இருந்தும் ஒரு டென் பர்சன்டேஜ் கிட்ட எடுக்குது. சோ இது எல்லாத்தையும் சேர்த்துதான் தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் எடுத்து tvk இந்த தொகுதியில ரெண்டாவது இடம் வருது. பட் வெற்றி பெறுவதற்கான அந்த முகாந்திரமானது tvk இங்க இல்லைனாலும் இந்த அளவுக்கு ஓட்டு எடுத்து காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணியை மூணாவது இடம் தள்ளுறது அப்படின்றது மிகப்பெரிய விஷயமா தான் நான் பாக்குறேன். அடுத்த தொகுதி நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி. இங்க மொத்தம் ஐநூத்தி எண்பத்தி எட்டு சாம்பிள்ஸ் வந்து கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இங்க A D M K two thirty eight, T V K two one six, D M K ninety eight, others thirty six. Percentage wise A D M K forty percentage எடுத்து இந்த தொகுதியில லீட் பண்ணுது. tvk thirty seven percentage எடுத்து செகண்ட் பொசிஷன்லயும், dmk சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் எடுத்து தேர்ட் பொசிஷன்லயும், அதர்ஸ் செவன் பர்சன்டேஜ் எடுத்து கடைசி இடத்துலயும் இருக்காங்க. சோ இங்கேயும் அதிமுக கடந்த தேர்தலில் எடுத்த அந்த வாக்குகளை வந்து தக்க வைக்குது. மெஜாரிட்டி ஆஃப் the தங்களுடைய கோர் ஓட்ஸை இந்த தொகுதியில அதிமுக தக்க வைக்குது. அதாவது அதிமுகன்றது பாஜக பிளஸ் அதிமுக கூட்டணி தான். tvk முப்பத்தி ஏழு பர்சன்ட் எடுத்து திமுக கூட்டணியை வந்து மூணாவது இடம் தள்ளுது. அதற்கு காரணம் திமுகவுக்கு வாக்களித்த அந்த கிறிஸ்தவ வாக்குகள், மத நல்லிணக்க வாக்குகள், அதே மாதிரி பிஜேபி மற்றும் ஏடிஎம்கேக்கு அகெயின்ஸ்டான அந்த நெகட்டிவ் போலரைசேஷன் வாக்குகள், இந்த வாக்குகள்ல ஒரு பெரும் பகுதியை வந்து தவெக எடுக்கிறதுனால திமுகனால பதினாறு பர்சன்டேஜ் எடுத்து டெபாசிட்டை மட்டும் ரீடைன் பண்ண முடியுதே தவிர அவங்களால இரண்டாவது பொசிஷன் கூட வர முடியல. சோ நாகர்கோவில் தொகுதியில கடந்த முறை நாற்பது பர்சன்டேஜ் கிட்ட திமுக நெருங்குச்சு. ஆனா இந்த முறை அவங்க நிச்சயமாக ஒரு பதினாறு அல்லது பதினஞ்சு சதவீத வாக்குகளை தான் பெறுவாங்க. தவெக தான் நாகர்கோவிலை பொறுத்தவரைக்கும் ரெண்டாவது இடம் வரும். பார்ட்டி ஆர்கனைசேஷன் இருக்கு kannyakumari மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தவெக நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கு. பட் டீமோகிராஃபின்னு ஒண்ணு இருக்கு. இந்த kannyakumari நாகர்கோயில்ல ஹிந்து அந்த போலரைசேஷன் அப்படின்னு சொல்றது பீக்ல இருக்கு. சோ அதனால என்னதான் நம்ம பண்ணி என்ன பிரச்சாரங்கள் இங்க செஞ்சாலுமே அந்த ஹிந்து கன்சால்டேஷன் ஆஃப் ஓட்ஸ் வந்து ஒரு சைடு தான் போகும் இந்த மாவட்டத்துல. அதே சமயம் கிறிஸ்டியன்ஸ் மற்றும் நடுநிலை வாக்குகள் வந்து tvk சைடு இந்த இரண்டு தொகுதிகள்லயும் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. சோ அடுத்த தொகுதி குளச்சல் சட்டமன்ற தொகுதி. இங்க மொத்தம் ஐநூத்தி எட்டு சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த தொகுதியில tvk இருநூத்தி பதினாறு வாக்குகளை பெற்று லீட் பண்ணுது. A D M K one sixty six எடுத்து அடுத்த இடத்துலயும், dmk எயிட்டி எயிட் எடுத்து தேர்ட் பொசிஷன்லயும், அதர்ஸ் தேர்ட்டி எயிட் ஓட்ஸ் எடுத்து கடைசி பொசிஷன்லயும் இருக்காங்க. Percentage wise T V K forty three percentage எடுத்து இந்த தொகுதியில ஒரு நல்ல லீடிங்கை கொடுக்குது. A D M K thirty two percentage எடுத்து செகண்ட் பொசிஷன்லயும், dmk செவன்டீன் பர்சன்டேஜ் எடுத்து அடுத்த இடத்துலயும், அதர்ஸ் எயிட் பர்சன்டேஜ் எடுத்து கடைசி இடத்துலயும் இருக்காங்க. சோ இந்த குளச்சல் சட்டமன்ற தொகுதி எழுபது சதவீத கிறிஸ்தவ வாக்காளர்கள் தான் இங்க இருக்கிறாங்க. முப்பது பர்சன்டேஜுக்கு மேலதான் இந்துக்கள் இந்த பகுதியில வசிக்கிறாங்க. எப்பயுமே பிஜேபி இங்க ஒரு முப்பது சதவீத வாக்குகள் எடுக்கும். அதிமுக ஒரு பதினேழு சதவீதம், ஆஹ் காங்கிரஸ் மற்றும் திமுக அலையன்ஸ் வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கிட்ட எடுப்பாங்க. சோ இந்த முறை இந்த பைபோலார் பாலிடிக்ஸ் ஆனது உடஞ்சு ட்ரிபிள் கார்னர் ஃபைட் வந்து இங்க நடக்கிறதுனால tvk பெரும் அளவுக்கு காங்கிரஸ் திமுக வாக்குகளை இந்த மாவட்டத்துல பிரிக்குது. அதனால அதிமுகவுக்கும் இங்க அட்வான்டேஜ் இல்லை. ஏன்னா அவங்களால மேக்சிமமே ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் எடுக்க முடியாது, அதை வச்சு வின் பண்ண முடியாது. ஏன்னா தவெக கிட்டத்தட்ட ஃபார்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் எடுக்குது. அதாவது தவெக எடுக்கிறது ஹிந்து யங்ஸ்டர்ஸ் ஓட்டையும் எடுக்குது, அதே மாதிரி Christian huge Christian consolidation of ஓட்ஸையும் எடுக்குது. ரெண்டு சைடும் தவெக பெருமளவுக்கு வாக்குகளை பிரிக்கிறதுனால இங்க அதிமுக கூட்டணி முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ், அதாவது கிட்டத்தட்ட அவங்க கிட்ட இருக்கிற அந்த முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் அவங்களோட கோர் ஓட்டு. அதுல முப்பத்தி ரெண்டு எடுக்கிறாங்க. அப்படி இருந்தாலுமே அவங்களால வெற்றி பெற முடியாததுக்கு காரணம் ஹிந்து ஓட்ஸும் கொஞ்சம் tvk கன்சாலிடேட் ஆகுது இந்த மாவட்டத்துல. அதனால இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலரா ஹிந்து கன்சாலிடேஷன் என்பது இருமுனை போட்டியில இருக்கு. அதாவது அதிமுகவுக்கும் போகுது, தவெகவுக்கும் போகுது. அதனால அதிமுக பாஜக கூட்டணி முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எடுத்தாலுமே வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்காங்க. சோ அடுத்த தொகுதி பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதி, இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கதான் வந்து அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டார். இங்க T V K ninety six, A D M K eighty two, D M K forty one, others thirty. Percentage wise T V K thirty nine percentage எடுத்து லீட் பண்ணுது. A D M K thirty two percentage எடுத்து ட்ரெயில் ஆகுது. dmk சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் எடுத்து மூணாவது பொசிஷன்லயும், அதர்ஸ் தேர்ட்டீன் பர்சன்டேஜ் எடுத்து நாலாவது பொசிஷன்லயும் இருக்காங்க. இங்க tvk எடுக்கிற அந்த முப்பத்தி ஒன்பது பர்சன்ட், நியர்லி நாற்பது பர்சன்ட் ஓட்டு என்பது திமுக கூட்டணியோட ஓட்டு தான். சோ அதுல கிறிஸ்டியன் ஓட்ஸ் இருக்கு, யங்ஸ்டர்ஸ் ஓட்டு இருக்கு, உமன்ஸ் கன்சாலிடேஷன் ஓட்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் அதிமுக பாஜக கூட்டணியில இருந்தும் ஒரு பத்து சதவீதத்துக்கிட்ட வாக்குகளை எடுக்குது. அது வந்து ஹிந்து யங்ஸ்டர்ஸ் ஓட்டு. சோ இது ரெண்டுத்தையும் கன்சாலிடேட் பண்ணி தான் இந்த பத்மநாபபுரத்துல வந்து tvk வின் பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. அமைச்சர் மனோ தங்கராஜினுடைய செயல்பாடுகள் வந்து அந்த பகுதியில மிகப்பெரிய அதிருப்தியை உண்டாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஹியூஜ் ஆன்டி இன்கம்பன்சி அவருக்கு அகேன்ஸ்டா இருக்கு. இந்த சீட்ல tvk கண்டெஸ்ட் பண்ணும்போது அவருக்கு மிகப்பெரிய நெருக்கடியை வந்து கொடுக்க போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது. அடுத்த தொகுதி விளவன்கோடு சட்டமன்ற தொகுதி. இப்போ கடைசியா பை எலெக்ஷன் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்துச்சு. இங்க முன்னூத்தி நாற்பத்தி ஒரு சாம்பிள் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுல T V K one fifty eight, A D M K ninety nine, D M K fifty eight, others twenty six. So percentage wise T V K forty six percentage எடுத்து லீட் பண்ணுது. A D M K twenty nine percentage, D M K seventeen percentage, others eight percentage. So இந்த தொகுதியில திமுக டெபாசிட்டை ரீடைன் பண்ணுது. ஆனா ஃபைட் என்பது அதிமுக வர்சஸ் tvk அப்படின்னு தான் இங்க இருக்கு. அதிமுகன்றது அதிமுக பிளஸ் பாஜக. சோ இங்க பாஜகவுக்கு விளவன்கோடு சட்டமன்ற தொகுதியில ஓட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக தான் ரெண்டாவது வந்திருக்கும்.
அப்போ அந்த அதிமுக பாஜக ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாலுமே வந்து அதிமுகவுக்கு கிறிஸ்டியன்ஸ் வாக்களிச்சிருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனித்தனியா நின்னப்போ. இப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாகிறாங்க அப்படின்னா அந்த கிறிஸ்டியன் ஓட்ஸ் வந்து திமுகவுக்கு போக விருப்பப்படாத ஓட்டா தான் இருக்கும். கண்டிப்பா அந்த ஓட்டு தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக அலையன்ஸ் காங்கிரஸ்க்கு அவங்க போட்டிருக்கலாம், போடாம அதிமுக போட்டிருக்காங்க. அப்போ அந்த ஓட்டு எங்க வரும்னா கண்டிப்பா தவெக சைடு தான் வரும். சோ அப்படி வரும்போது tvk ஈஸியாவே இங்க ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஓட்ஸை கன்சாலிடேட் பண்ணணும். இங்க திமுக கூட்டணி ஓட்டை தான் தவெக பெரும்பாலும் எல்லா தொகுதியிலையும் அவங்களதான் பெருமளவு பாதிக்குது. சோ அதனால விளவன்கோடு தொகுதியில பிப்டி பர்சன்டேஜ் TVK போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் எரர் மார்ஜின்லாம் போகல இந்த ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் அலாட் பண்ணிருக்கோம். அடுத்த தொகுதி கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி, தமிழ்நாட்டின் கடைசி சட்டமன்ற தொகுதி. ஐநூத்தி நாற்பத்தஞ்சு சாம்பிள் கலெக்ட் பண்ணிருக்கோம். இங்க T V K two forty five, A D M K one forty five, D M K ninety nine, others fifty six. T V K forty four percentage, A D M K twenty seven percentage, D M K eighteen percentage, others eleven percentage. இந்த கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கேயே டிவிகேக்கு ஒரு நல்ல லீட் கிடைச்சிருக்கு because of huge consolidation of Christian votes. பெரும்பாலான தொகுதிகள்ல இந்த கிறிஸ்டியன் கன்சாலிடேஷன் டிவிகேக்கு பேக்கிங்கா நிக்குது. இந்து ஓட்ஸ் ஒரு பிப்டீன் பர்சன்டேஜுக்கு மேல இந்த தொகுதிகள்ல எல்லாம் வந்து கன்சாலிடேட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மத ரீதியிலான அந்த அரசியல் என்பது ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. அவங்க எப்படி படிச்சவங்களா இருக்கலாம், இல்லிட்ரேட்டா இருக்கலாம், எப்படிப்பட்டவங்களா வேணா இருக்கலாம். ஆனா இந்த மாவட்டத்துல அந்த மத அரசியல் எல்லார்கிட்டையும் ஆழமா பதிஞ்சிருக்கிற ஒரு விஷயம். அது தேர்தல்கள்லயும் எதிரொலிக்குது. நீங்க கடந்த மூன்று தேர்தல்கள் எடுத்து பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும், பிஜேபி கணிசமான முப்பது சதவீதத்துக்குமான வாக்குகளை வந்து இந்த மாவட்டத்துல பெற்றிருக்கு. இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ், பாஜக, அதிமுக, திமுக, தவெக இந்த எல்லா கட்சிகளும் தனித்து போட்டிட்டாங்க அப்படின்னா தவெக தான் உறுதியா வெற்றி பெறும். தவெக என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி இந்த தவெகவை தவிர்த்து மீதி இருக்கிற இந்த கட்சிகள்லாம் தனித்து போட்டிட்டாங்கன்னா பிஜேபி தான் வெற்றி பெறும். ஏன்னா பிஜேபி இங்க முப்பது சதவீத வாக்குகளை வச்சிருக்கு. எதிரணியில நம்ம பார்க்கும்போது திமுக கூட்டணி, காங்கிரஸ், திமுக இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு நின்னாங்கன்னா திமுகவுக்கு ஒரு இருபது சதவீத வாக்கு இருக்கு, காங்கிரஸ்க்கு ஒரு முப்பது சதவீத வாக்கு இருக்கு. சோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் இங்க வெற்றி பெற முடியும். தனித்தனியா நின்னாங்கன்னா பிஜேபி முப்பத்தி மூணு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுடும். காங்கிரஸை விட மூணு சதவீத வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணி வச்சிருக்கு. ஏன்னா டிஎம்கேவோட ஓட்டர்ஸும் கிறிஸ்டியன்ஸ் தான், காங்கிரஸோட ஓட்டர்ஸும் கிறிஸ்டியன்ஸ் தான். பட் பிஜேபிக்கு அப்படி கிடையாது. பிஜேபி ஹிந்து ஓட்ஸ் தான் ஒட்டு மொத்தமா இங்க கன்சாலிடேட் ஆகுது. நாயர் ஓட்ஸ், மலையாளி ஹிந்து ஓட்ஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி ஈழவாஸ் கூட. அதே மாதிரி நம்ம அதிமுக எடுத்துக்கிட்டோம்னா அதிமுக கிறிஸ்டியன்ஸ் தான் பெரும்பாலும் அங்க வாக்களிக்கிறாங்க. ஏன்னா ஒட்டுமொத்த ஹிந்து கன்சாலிடேஷனை பிஜேபி தான் வச்சிருக்கு. சோ இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த kannyakumari மாவட்டத்துல இருக்கு. இந்த kannyakumari மாவட்டத்துல வருகின்ற இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள்ல tvk நான்கு தொகுதிகள்ல வெற்றி பெறும், ஏடிஎம்கே பிளஸ் அதிமுக கூட்டணி இரண்டு தொகுதிகள்ல வெற்றி பெறும், திமுக கூட்டணி ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறாது, அதர்ஸும் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற மாட்டாங்க. Percentage wise T V K forty point three percentage votes எடுக்குது, நாற்பது புள்ளி மூணு சதவீதம் எடுக்குது. ஏடிஎம்கே தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் எடுக்குது. அதாவது இந்த பிஜேபி ஓட்ஸ் தான் கன்சாலிடேட் ஆகி ஏடிஎம்கேக்கு வருது. அடுத்தது dmk பிளஸ் பதினெட்டு சதவீத வாக்குகளையும் அதர்ஸ் எட்டு புள்ளி ஏழு சதவீதம் ஒன்பது சதவீதம் கிட்ட வராங்க. இந்த இந்த மாவட்டத்துல மட்டும்தான் அதர்ஸ்க்கு ஒரு ஏழு சதவீதத்துக்கு மேல வாக்குகள் கிடைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பல மாவட்டங்கள்ல அவங்க அஞ்சு சதவீதம், நாலு சதவீதம், ஈவன் மூணு சதவீதம் கூட வாங்கியிருந்தாங்க. சோ இந்த மாவட்டத்துல மட்டும் நாம் தமிழர், டிஎம்டிகே, இதர சிறிய கட்சிகள்லாம் நிறைய இருக்கு. அங்க வந்து லெட்டர்பேட் கட்சிகள்லாம் சிலது இருக்கு. கிறிஸ்டியன்ஸ் டெவலப்மெண்ட் பார்ட்டி அந்த மாதிரி நிறைய பார்ட்டிஸ் இருக்கு. ஸோ அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா பிளே பண்றாங்க. அவங்களுக்கு ஒரு சமுதாய அடிப்படையிலான வாக்குகள்லாம் இருக்கு. ஒரு விஷயம் என்னன்னா, kannyakumari மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது, காங்கிரசும் தவெகவும் கூட்டணி அமைச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா திமுக kannyakumari யில ஒரு தொகுதியிலையும் டெபாசிட்டே வாங்காது. ஆறு சீட்டையும் தவெக காங்கிரஸ் கூட்டணி ஸ்வீப் பண்ணும். ஏன்னா அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கு. தவெக இன்னொரு காங்கிரஸா தான் kannyakumari மாவட்டத்துல இருக்கு, பார்க்கப்படுது. தவெக ஜெயிக்கிற இந்த நான்கு தொகுதிகள்லயுமே திமுக கூட்டணி தான் கடந்த முறை ஜெயிச்சுது. ஆனா இந்த முறை அவங்க நான்கு தொகுதிகளுமே லூஸ் பண்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. அதர் ஹேண்ட் நம்ம அதிமுக கூட்டணியை பார்த்தோம் அப்படின்னா அவங்க கடந்த முறை kannyakumari நாகர்கோயில்ல ரெண்டு தொகுதியிலுமே வின் பண்ணாங்க, நாற்பது சதவீதம் ஓட்டு எடுத்து. இப்பவும் அதே மாதிரி நாற்பது சதவீதம் கிட்ட தான் அவங்க வாக்கு எடுக்கிறாங்க ரெண்டு தொகுதிகள்லயுமே. சோ அவங்க மோரார்லெஸ் அவங்க ஓட்ஸை வந்து தக்க வைக்கிறாங்க. ஒரு பத்து டு பதினஞ்சு சதவீத வாக்குகள் தான் அவங்களுக்கு போகும். எரர் மார்ஜின் போக இந்த சயின்டிபிக் சாம்பிளிங்ல சொல்றாங்க. சோ இப்படிதான் இந்த kannyakumari மாவட்டத்தினுடைய கள நிலவரம் இருக்கு. சோ இப்ப நம்ம ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் போட்டுட்டு இருக்கோம். எல்லா டிஸ்ட்ரிக்டும் முடிச்சதுக்கு அப்புறம் சாம்பிள் கலெக்ட் பண்ண வீடியோ இருக்கும். அதை நான் ஒரு ஒரு மாவட்ட அடிப்படையில தனித்தனியா பிரிச்சு ஸ்பிளிட் பண்ணி ஒரு ஒரு நாளும் நான் அப்லோட் பண்றேன். இந்த டிஸ்ட்ரிக்ட்ஸ் எல்லாம் நான் ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் இந்த ஒர்க்கை முடிச்சு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு. ஸோ இப்படிதான் இந்த kannyakumari மாவட்டத்தினுடைய கள நிலவரம் இருக்குது. இது போல இன்னொரு மாவட்ட கருத்துக்கணிப்பு முடிவுகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.